கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சார். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இந்த தினம் இந்த கரூர் அந்த கூட்ட நெரிசல், அந்த நாற்பத்தி ஒரு பேர் பலியான அந்த சம்பவத்துக்கு வந்து சிபிஐ வந்து தவெக புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன், ஆதவ் அர்ஜுனாவுக்குலாம் சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதை நேரில் வந்து இன்னைக்கு வந்து ஆஜராயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் வந்து விசாரணை நடைபெற்றதா வந்து பல்வேறு தகவல் கூட சொல்லப்படுகிறது. அதுல எதுவும் அந்த சிசிடிவி அதாவது வீடியோ எதுவும் கேட்டிருந்தாங்களா, முக்கியமான காட்சிகள் என்ற பல்வேறு கேள்விகள் கூட நிலவி கொண்டிருக்கிறது. எதுவும் உண்மை எதுவும் கக்கியிருக்காங்களா aadhav arjuna, புஸ்ஸி, விஜய் விஜய் எது வசமாக தற்போது சிக்கியிருக்கிறாருன்ற மாதிரியான ஒரு கோணத்திலையும் இந்த சம்பவத்தை வந்து பல நபர்கள் வந்து பேசிக்கிருக்காங்க. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
தோழர், இப்ப இந்த ஜனநாயகன் படம் இருக்குல்ல, ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுதுல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஓகே
புத்தாண்டு தொடக்கத்திலே இப்படி ஒரு மக்களை நாற்பத்தோரு பேரை கொலை செஞ்சுதான் அந்த படம் எடுத்திருக்காங்க. நீங்க ஏன் அப்படி சொல்றேன்னு நான் புரிஞ்சுக்கோங்க. ஜனநாயகன் படத்தை தடை செய்யணும் என்னை பொறுத்தவரை. என்னுடைய கோரிக்கை அது. தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய கோரிக்கை என்னன்னா, ஜனநாயகன் படத்தை தயவுசெய்து தடை பண்ணுங்க. அந்த படமே வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து எப்படி சொல்றதுன்னா நூதனமான ஒரு மோசடி தான் அந்த படம். பாஜக ஆர்எஸ்எஸ் பேக்கப் இருக்கிறதுல விஜயே பாஜக ஆர்எஸ்எஸ் ஆளு, தவெக பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட ஆளுன்றது நம்ம பலமுறை சொல்லிட்டு இருக்கிறோம். மோடி அமித்ஷாவோட ஆளு தான் இவங்க, பி டீம் தான் தாவேகாவும் விஜயும். பெரிய சதி தான் அந்த படமே. அந்த படமே இவங்க தேர்தல்ல சீட்டிங் பண்ணதான் அந்த படம் எடுத்திருக்காங்க. மக்களோட ஓட்ஸை வந்து அப்படி ஒரு கிரேஸா அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி, அந்த படம் கதையை நான் சொல்லிடுறேன். போலீஸா இருப்பாரு, சிஎம் ஆவார் தான் கதை. அரசியல் வந்து மக்கள் ஃபுல்லா ஓட்டு போட்டுருவாங்க. நேர்மை, நியாயம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு படத்துல போலீஸ் வருவாங்கல்ல. கேப்டன் பிரபாகரன் வேற, அது அருமையான படம். இது போலியான ஒரு கேப்டன் பிரபாகரன் தான்.
ஓகே
அப்படிதான் வருவாரு, டக்குன்னு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, டக்குன்னு சிஎம் தான் கதை. சிம்பிளா சொல்லிட்டேன், கதையவே சொல்லிட்டேன் நான், புரிஞ்சுக்கோங்க மக்கள்.
ஓகே
இப்ப தியேட்டர்ல போய் பார்க்கணும் தேவையில்லை, நானே சொல்லிட்டேன். அதுல நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, ஃபர்ஸ்ட் சாங் ஒன்று வந்துச்சுல்ல அந்த படத்தோட பாட்டு. என்ன பாட்டு பாட்டு என்னது?
தளபதி குத்து.
தளபதி கூத்து பாட்டு இருக்குல்ல, அந்த கூத்து அனிருத் மியூசிக். அனிருத் மியூசிக் நல்லா இருந்துச்சு, அவரை நம்ம எதிர்த்து பேச மாட்டோம். அந்த பாட்டுல நீங்க அந்த ட்ரோன் ஷாட் இருக்கு பாத்தீங்களா, four K eight K video drone shot. Karur கூட்டமே நீங்க அந்த ஜனநாயகன் படத்துக்கு four K eight K video எடுக்கணும், அதுக்கு தான் அந்த கூட்டத்தை நடத்தினாங்க. அந்த ரவுண்டானத்துல தான் நடந்திருக்குல்ல. அதுல நீங்க பாருங்க, இவங்க பென்சில் ஆர்ட் இருக்குல்ல, கார்ட்டூன் ஆர்ட், அதுல அந்த கரூரோட ஷாட் அப்படியே வச்சிருப்பாங்க.
ஓ
நாற்பத்தோரு பேரை உன்னுடைய கவனக்குறைவால தான் கொலை பண்ணிட்ட, நீ கொலை பண்ணிட்ட, விஜய் தான் கொலை பண்ண நாற்பத்தோரு பேரை. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், மதியழகன், அருண்ராஜ், ராஜ்மோகன் எல்லாருமே தொடர்பு அந்த கொலையில சேர்ந்து பிளான் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்க நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அங்க அந்த கள நிலவரத்துல எப்படி உயிர்கள் போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி தண்ணி பாட்டில் கொடுங்கன்னு கத்துனாங்க, செருப்பை கொண்டு எரிஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் அதுவும் புதுசா அதுவும் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். இப்ப நம்ம இந்த சிபிஐ என்கொயரி பத்தி நம்ம பேசுவோம். நான் சொல்லிட்டேன், Tamil Nadu S I T Tamil Nadu police enquiry பண்ணியிருந்தா கூட இவங்களுக்கு இந்த அளவு பாதிப்பு வந்திருக்காது. இவங்களுக்கு தமிழ்நாடு அரசு இதை வந்து விசாரணை பண்ணியிருந்தா கூட இவங்க சிக்கியிருக்க மாட்டாங்க, நேர்மையா விசாரணை பண்ணி முடிச்சு விட்டுருப்பாங்க திமுக அரசு.
ஓ
இவங்க என்னன்னா எஸ்ஐடியே வேண்டாம், சிபிஐ தான் வேணும்னு போனாங்க. சிபிஐ எதிர்த்து போராடினது மெரினா பீச்ல யாரு? சிபிஐ நேர்மையா விசாரிக்காது அஜித்குமார் மேட்டர்ல நீங்க தானே போனீங்க. அப்ப இந்த விஷயத்துல மட்டும் சிபிஐ கிட்ட போற, ஏன்னா இவங்க பாஜக அரசு ஆள் அமித்ஷா மோடி ஆளுனால அங்க போனா நமக்கு நம்ம தப்பிச்சிருவோம்னு போனாங்க. இப்ப சிபிஐ கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க, வசமா மாட்டிக்கிட்டாங்க.
ஓகே.
இப்ப நீதிபதி ரக்தோகி யாருன்னு எனக்கு தெரியும். பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளிகளை விடுதலை பண்ணதே ரக்தோகி தான்.
ஓ
ஒரு பெண் பாலியல் வன்முறை செய்யப்பட்டு குழந்தை கொல்லப்பட்டு குடும்பமே அழிக்கப்பட்டது ஆர் எஸ் எஸ் பாஜக அந்த பார்ப்பன கும்பலால. அந்த குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ணவர் ரக்தோகி, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி. அவர் தான் சேர்மேன் இந்த போர்டுக்கு, இந்த சிபிஐ என்கொயரிக்கு. அவர் தான் இன்சார்ஜ் ஜட்ஜு, விசாரணை ஆபீசர் அவரு. அவர்கிட்ட அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப போறாங்கல்ல, இப்ப புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், ஆதவ அர்ஜுனாவும் மிரட்டிடுவாங்க.
ஓ
விஜய் மிரட்டுவாங்க. விஜய் சொல்லிடுவாரு, எதுக்கு மிரட்டுறீங்க?
மோடி அமித்ஷா மோடி அமித்ஷா மிரட்டிடுவாங்க.
கண்டிப்பா மிரட்ட போறாங்க, மிரட்டிடுவாங்க, மிரட்ட போறாங்க, அவ்வளவு மிரட்டிட்டாங்க, முடிஞ்சு கதை. நீ தவெகவும் விஜய் குடும்பி வந்து அமித்ஷா மோடி கையில ஜெயலலிதாக்கு சொத்து குவிப்பு வழக்கு வாழ்க்கையவே முடிச்சு விட்டுருச்சு.
சிபிஐ.
அதே மாதிரி இந்த கரூர் வழக்கு, சிபிஐ வழக்கு விஜயோட வாழ்க்கையை முடிச்சு விட்டுரும், தான் நடக்க போகுது.
ஓ
இப்ப aadhav arjuna aadhav arjuna Bussy Anand, மதிய அழகன் மிரட்டிடுவாங்க, ஒழுங்கு மரியாதையா என்டிஏ கூட்டணி வந்துருங்க, நீங்க என் கூட்டணிக்கு வரலைன்னா விஜயும் முடிச்சிருவேன், உங்க எல்லாரையும் முடிச்சிருவேன், கட்சியும் முடிச்சிருவேன்.
ஓ
ஒழுங்கா நாங்க சொல்றதான் கேட்கணும், எங்களை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடாது. இவங்க தான் இறக்கி விட்டாங்க. ஆனா ரொம்ப ஓவரா துள் துள்ளக்கூடாதுல்ல இவங்களுக்கு எதிரா. அப்ப திமுகவை மட்டும்தான் நீ அடிக்கணும், பாஜக அரசு நீ அடிக்கக்கூடாது.
அப்போ விஜய் வந்து பாஜக கிட்ட அவங்களே காட்டி கொடுத்துருவாங்களா புஷி அவங்களுமே?
விஜயே சொல்லிடுவாரு, ஏங்க ஏங்க மிரட்டுறீங்க, நீங்க சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேங்க டெல்லிக்கு. விஜய் அப்படிப்பட்ட ஆள் தான். விஜய் ஒண்ணும் பெரிய வீரமா வீர வீராதி சூரியெல்லாம் கிடையாது, தீரெல்லாம் கிடையாது. விஜய் சொல்லிடுவாரு. இப்ப எப்படி இப்ப தினகரன் டிடிவி தினகரன் அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போனாங்க டெல்லியில, டிடிவி தினகரன் சரண்டர் ஆயிட்டாரு.
ஓ
ஏங்க உங்க கூட கூட்டணி வரும்னு சொல்லியிருந்தா நான் தமிழ்நாட்டிலே வந்து ஜாயின் பண்ணிருப்பேனேங்க, எதுக்குங்க டெல்லி வரைக்கும் நீங்க கைது பண்ணி கொண்டு வந்து சிபிஐ வச்சு மிரட்டி ஏங்க எவ்வளவு சட்டப் ஏங்க அப்படின்னு காலில் விழுந்துட்டாரு டிடிவி தினகரன்.
ஓகே.
அதே மாதிரி விஜய் சொல்லிடுவாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க பனையூர் பங்களாக்கு வாங்க, இங்கேயே வச்சு நம்ம பேசிக்குவோம், எதுக்கு எங்களை டெல்லி லெவல் கூட்டு போய், நாங்க அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, நீங்க மிரட்டினா நான் உங்க காலில் விழுந்துருவேன் தெய்வமே, வடிவேல் சொல்லுவான்ல தெய்வமே அப்படின்னு, அது மாதிரிதான் விஜய் வந்து பாஜக அரசு கட்டுப்பாட்டுக்கு போயிருவாரு, தவெகவும் போயிரும். விஜயோட வாழ்க்கையே முடிஞ்சு இந்த வழக்கால. விஜய் வந்து அவர்களுடைய கட்டளைகளுக்கு இணங்கலைன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் முழுக்க இந்த வழக்கு பிரச்சனை தான் விஜய்க்கு. எப்பனாலும் மிரட்டுவாங்க, எப்பனாலும் சொல்லுவாங்க, நீ எங்க சொல்ற அசைன்மெண்ட் நீ செய்யலைன்னா நீ ஜெயிலுக்கு போயிருவ அப்படின்னு திகார் ஜெயில கொண்டு போய் வச்சிருவாங்க டெல்லியில. அதான் நடக்க போகுது. விஜய் வாழ்க்கை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான்.
ஓ
இன்னைக்கு ஜெயலலிதா எப்படி சொத்து குவிப்பு வழக்குல மாட்டி சாகுற வரைக்கும் அந்த அம்மா அந்த சொத்து குவிப்பு வழக்கு அந்த அம்மா நாசகாடாக்கி ஏ ஒன் குற்றவாளி ஆக்கி சாகுறப்ப கூட நிம்மதியா சாகல, முதலமைச்சராக நிம்மதியா இருக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதி பதினாறுல இருந்து பதினொன்னுல இருந்து பார்த்திருப்பீங்க, பரப்பநகரா ஜெயிலுக்கு போனதெல்லாம் அதே மாதிரி விஜய் நடக்க போகுது. விஜய் வாழ்க்கை நாசமாக போறான் இந்த வழக்கை வச்சு. நீ ஓடனே இல்ல சிபிஐ விசாரணை தான் வேணும்னு உனக்கு ஆப்படிச்சிட்டாங்க இல்ல. நான் என்ன கேட்கறேன்னா, மலேசியால நிகழ்ச்சி நாளைக்கு நடக்குதுங்க. முதல் நாள் நைட் நீ எதுக்கு போய் தங்குற மலேசியால? மலேசியா பணம் துட்டு ரசிகன் அவனை மிஸ்யூஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கணும், பிளாக்ல டிக்கெட் விற்கணும்னா மட்டும் என்ன பண்ற? நாளைக்கு நிகழ்ச்சினா இன்னைக்கு நைட் போயிடுற.
அது சோசியல் மீடியால பல விளம்பரங்கள்.
தோழர், சென்னையில இருந்து மலேசியாவுக்கு நாலு மணி நேரம் தான் பிளைட். பணம் துட்டுனா மட்டும் நீ மூணு முதல் நாள் நைட் போய் தங்குற மலேசியால. அப்ப நீ எதுக்கு நீ வந்து கரூருக்கு லேட்டா வந்த?
ஓ,
எட்டரை மணிக்கு கூட்டத்து நீ எத்தனை மணிக்கு கிளம்பணும்? நீ எட்டரை மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புற. அப்ப உனக்கு பொதுக்கூட்டம் பொதுவாழ்வு மக்கள்னா உனக்கு கசக்குது. பணம் துட்டு பிளாக் மணி பிளாக் டிக்கெட்டு ஜனநாயகன் படம் விலைக்கு போனா ஆயிரம் கோடி பட்ஜெட் வரணும், பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் ஆகணும்னா நீ கிளம்பி முதல் நாளே போய் தங்கியிருப்ப மலேசியால. மலேசியால இருந்தாலும் பண்ணதே கேலி கூத்து. புரியுதா உங்களுக்கு? கேவலமா இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி. எனக்கெல்லாம் அதை ரசிக்கிற மாதிரிலாம் இல்ல நான். ஏன்னா நாற்பத்தொரு பேரை கொலை பண்ண போய் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அதுல முக்கியமா பார்த்தோம்னா சிவகாசி பாட்டு, மக்கள் முடிவு பண்ண நாளைய சிஎம் நீங்க தான் அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு அவங்க அம்மா பாட, இவர் இது பண்ண கேமரா ஃபுல்லா முகத்தை வைக்க,
நீ எந்த பாட்டை வேணாலும் போடு. என்ன தோழர் இல்ல தோழர், என்ன தோழர் யோசிச்சு பாருங்க தோழர். என்ன நாற்பத்தோரு பேர் கொலை பண்ணிட்டோம், கூச்சநாச்சமே உனக்கு இல்லையா? இந்த வருஷமே முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு கருப்பு வருடம் தமிழ்நாட்டுக்கு. நாற்பத்தோரு அப்பாவி உயிர்கள் செத்து போயிருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஏழு நினைக்கிறேன், செப்டம்பர் எட்டு நடந்துச்சு இந்த சம்பவம். அக்டோபர் நவம்பர் டிசம்பர் எண்டுல ஆடிக்கிட்டு இருக்க, உட்காந்து கூத்தாடி ஆடிக்கிட்டு இருக்க மலேசியால போய். வெக்கமே இல்லையா விஜய் உனக்கு? நான் கேட்கிறேன், விஜயோ தவெக கட்சிக்காரன் தவெக நிர்வாகிக்கு வெக்கமான சூடு சொரண இருக்கா இல்லையா? எப்படி உங்களுக்கு ஆட மனசு வருது? எப்படி உங்களுக்கு அந்த படத்தை வியாபாரம் பண்ண மனசு வருது? எப்படி பிளாக்ல டிக்கெட் விட போற, பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சம்பாதிக்க போற, கொள்ளையடிக்க போற. இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக இளைஞன் தான் போய் பார்க்க போறேன் இந்த படத்தை. அவன் ரத்தத்தை வந்து அட்டை மாதிரி உறிஞ்ச போற இந்த படத்தை வச்சு. நான் என்ன கேட்கிறேன், நீ ஒரு கோடி ஒரு லட்சம் ரூபாய் அந்த மக்கள் செலவு பண்ணிருப்பியா விஜய்? சொல்ல, நீ செலவு பண்ணிருப்பியா அந்த மக்களுக்கு? நீ எங்கேயாவது நின்றுப்பியா அந்த மக்களுக்காக? நீ எதுலையுமே நீ நிக்க மாட்ட. உனக்கு தேவை முதலமைச்சர் ஆயிரணும் அரசியல் வந்த உடனே. நீங்க சைனிங் ஆஃப் எல்லாம் போடுறாங்க. அனில் குஞ்சு தயவு செய்து போடாத. அனில் குஞ்சுட்டு நான் கோரிக்கை வைக்கிறேன். அனி சைனிங் ஆஃப் விஜய் வா எரா எண்ட் ஆஃப் எராலாம் போடாத. திரும்ப விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல படம் நடிக்க வந்துருவான்.
கடைசி படம் அப்படி இப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு சென்னைக்கு வந்து,
சும்மா தோணுது. எலெக்ஷன்ல ஜெயிக்க முதலமைச்சர் நானு விஜய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு C M of Tamil Nadu. Suppose எலெக்ஷன்ல கண்டிப்பா சிஎம் ஆக போறதில்ல, எம்எல்ஏ ஜெயிக்க போறதில்ல, ஊத்தி மூட போறாங்க தவெகவை. ஒரு டெபாசிட் கூட வராது இருநூத்தி பத்தாம் தொகுதியிலையும் படுதோல்வி தான் தவெக. திரும்ப விஜய் என்ன பண்ணுவார்னா ஆறு மாசம் ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிருவாரு. எங்கிட்டா போய் வெளிநாட்டுல போய் ஒரு டூர் மாதிரி போய் உட்காந்துருவாரு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாசம் அடுத்த வருஷம் இதே டைம் அடுத்த படத்துக்கு பூஜையை போட்டுருவாங்க. இந்த மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே யாரையா கூப்பிட்டு பூஜையை போடுவாங்க என் படத்துக்கு.
ஓ கையில காலில் விழுந்து
டக்குனு இன்ஸ்டா ஒரு போட்டோ வரும், விஜய் பூஜையில நிப்பாரு, மாலையை போட்டு நடிகைகள் பக்கத்துல நிப்பாங்க. அப்புறம் கேட்போம், என்னங்க படம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி. சினிமால மக்கள் வந்து என்னை திரும்ப படம் நடிக்க கூப்பிட்டாங்க.
மக்கள் தப்பு பண்ணிட்டாங்க.
இப்ப முதலமைச்சராக கூப்பிட்டுருக்காங்கல்ல மக்கள் அரசியலுக்கு, அதை திரும்பியும் படம் நடிக்க கூப்பிட்டாங்கன்னு டாக்குன்னு அப்படியே ஜம்ப் பண்ணி உள்ள ஓடிடுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தீபாவளிக்கு உங்களுக்கு விஜய் படம் வந்துடும்.
இதுல முக்கியமா அந்த மலேசியா பட விழாவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களுக்காக நான் எப்பயுமே நிக்கிறதுக்காக தான் உங்களோட வரேன்னு அப்படி ஒரு கருத்தை வைக்கிறாருல.
போராட்டத்துக்கு வந்தியா?
எவனா செத்து போனா ஆணவ படுகொலைக்கு வந்தியா? கவின் படுகொலை ஆனா நம்ம சகோதரன் கவின் செத்து போனா நீ வந்து நின்னியா? நீ அறிக்கை விட்டியா கவின் படுகொலைக்கு? சொல்லு. பட்டியல் சமூகம் கவின் கவின் ஏன் அறிக்கை விடல? கிறிஸ்தவர்கள் மீது இந்தியா முழுக்க தாக்குதல் போன வாரம் இந்தியா முழுக்க இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி பார்ப்பன கொத்தடிமை சூத்துறீங்க, நம்ம நம்ம லாங்குவேஜ் சூத்துறேன், இந்தியா ஃபுல்லா சூத்துறேன் போய் அடிக்கிறான். யார? கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை, சர்ச்சுகளை, பைபிளை போய் எரிக்கிறான், பாஸ்டர் அடிக்கிறான், மால்ல ஃபுல்லா போய் கொளுத்துறான், பைபிள போய் அடிக்கிறான். நீங்க பாத்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாம இருக்காது. எல்லா டெக்கரேஷன்ஸ், கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன்ஸையும் போட்டு தீய வைக்கிறேன், அடிச்சு நொறுக்கிறேன். இந்தியா முழுக்க நடக்குது. விஜய் நீ கிறிஸ்தவன் தயவுசெய்து சொல்லாத, கேவலமா இருக்கு என்னை பொறுத்தவரை. நீ மனுஷனே கிடையாது என்னை பொறுத்தவரை. உன்னை நான் கிறிஸ்தவன் அப்புறம் தான் பார்ப்பேன். எப்படி நீ கண்டிக்காம இருக்க? ஜோசப்னு பேர் வச்சிருக்கல, ஏன் அந்த பேரை போட மாட்டேற? முதல்ல பப்ளிக்கா ஏன் போட மாட்டேற? இப்ப நான் இருக்கேன் தோழர், என் பேர் castro நான் டிக்ளேர் பண்றேன், போடுறேன். இப்ப நீங்க சிவசாமின்னு போடுறீங்க, நம்ம டிக்ளேர் பண்றோம், ஆமாடா அதானே என் பேர், என்னடா பண்றோம். நீ ஏன் ஜோசப்பை மறைக்கிற? முதல்ல கிறிஸ்டின் பேரால மறைக்கிறியா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாற்பத்தோரு கரூர்ல செத்து போனதுக்கு ஹெச் ராஜா பாஜக வகைராக்கெல்லாம் விஜயை கண்டிக்கவே இல்லை. ஒரு கிறிஸ்டின் கொண்டுட்டான் இந்துவன்னு சொன்னாங்களா? அது வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க பாஜக ஆதரிக்கிறான்றத. இப்ப பியூஷ் கோயல் வந்தார்ல சென்னைக்கு, எல்லாமே சந்தர்ப்பங்களை சொல்றேன் மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. பியூஷ் கோயல் சொல்றாரு, பாஜகவோட அந்த தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளர் அந்த மத்திய அமைச்சர் வந்தார்ல சென்னையில வர சொன்னார் இன்டர்வியூல, விஜய் எதுக்காதீங்க, பாஜக அரசு கண்டு சொல்றாரு, விஜய் எதுக்காதீங்க, விஜய் நம்மாளு, சிறுபான்மையினர் பட்டியலின பெண்கள் ஓட்ட ஃபுல்லா திமுக இருந்து உடைக்கிறதே விஜய் தான், விஜய் நம்ம ஆளு தான். இப்படி ஓப்பனா பிரஸ் மீட்ல நடந்த சம்பவம் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க.
ஓ
அவர் சொல்றாரு, விஜய் நம்மால் நமக்கு வேலை பார்க்கிறாரு, அவரை எதுவும் பகச்சுக்காதீங்க, எதிர்த்து பேசாதீங்க, அறிக்கை விடாதீங்க, விஜய் பண்றது நமக்கு நல்லதா நடக்கும். அப்ப என்ன அர்த்தம்? யார் கைக்கூலி? நீ நீ பாஜக அரசு கைக்கூலி. அப்ப இந்த நபர் கிறிஸ்தவர்களுக்குன்னா பிரச்சனை கண்டிக்க மாட்டாரு. பட்டியல் சமூக பிரச்சனை இதுக்காக வர்றாரா? நீங்க பட்டியல் சமூகம் தான் உனக்கு டிக்கெட் எடுத்துக்கு முதல்ல. நீ இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஸ்டாரா மாறுறது நான் சொல்றேன் ஓப்பனா, பட்டியல் சமூக இளைஞர்களும் பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞர்களும் தான் விஜயோட பங்களா, விஜயோட கார், விஜயோட புகழ், விஜயோட பெயர், விஜய் சம்பாதித்த சொத்து, காசு, பணம் எல்லாம் பட்டியல் சமூக இளைஞர்களும் பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞர்களும் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்களும் எல்லாரும் போட்ட பிச்சை. அதுலதான் நீ வாழ்ந்து வந்திருக்க. நன்றி இருக்கா உனக்கு? நன்றி இருக்கா? தோழர், கவின் கொலை அன்னைக்கு இவர் வார்த்தை அறிக்கை உள்ள தோழர் வர்றதுக்கு
ஏன் அண்மையில வந்து திருப்பரங்குன்ற இஷ்யூ நான் எவ்வளவு பெரிய விஷயம்.
திருப்பரங்குன்றம் நல்லா அருமையா எடுத்து கொடுத்தீங்க. திருப்பரங்குன்றத்தையும் பேசல தோழர், திருப்பரங்குன்றத்தையும் பேசல. நமக்கு வியப்பா இருக்கு தோழர், என்ன இந்த மனுஷன், என்ன மனுஷனா நீ நான் கேட்கிறேன். அப்ப இந்த நபருக்கு என்னன்னா, முதலமைச்சர், பணம், பதவி, அதிகாரம், உலக இன்பம், ஃபேமு, புகழ், பெயர், நல்லா காஸ்ட்லியா லைஃப் லக்ஸுரிஸா வாழணும், அதான் அவருக்கு எண்ணம். மக்களை பத்தி அவருக்கு எண்ணமே கிடையாது. என்ன இன்னைக்கு நீங்களே விஜய் ரசிகர் தான், நீங்க நீங்க அவருக்கு எதிராக என்னைய பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க பாருங்க நம்ம மனநிலைகளை எப்படி ஒரு மாத்துறாரு, புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து விஜய் என்பது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, தவெக தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக தவெக டெபாசிட் கூட பெறாது. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படுதோல்வி அடைவு மண்ணக்கவல், எந்த மாற்று கிடையாது.
நன்றி.
நன்றி.